பெரிய சந்தோஷம். இது இந்த உதவியை செய்தாக்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த கணத்தை யோசிச்சு பார்க்க முடியாத ஒரு கட்டம் அது. அப்படி நானெல்லாம் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் உயிரோட இருப்பேன்னு நினைச்சு கூட பாட்டதில்லை. என்ன எனக்கு தலையில பெரிய காயம் வந்து முதுகெல்லாம் எரிஞ்சு போச்சு எனக்கு.
இருக்கிறார்கள். அவர்களுடைய தந்தையின் ஞாபகார்த்தமாக.
வணக்கம் kalaiyadi அன்பு சொந்தங்களே, நாங்கள் இந்த சாவகச்சேரி மீசாலை பகுதியிலே வந்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், கடந்த மாதம் நாங்கள் ஒரு பதிவை இட்டிருந்தோம். அதாவது யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட எங்கள் நண்பர் ஒருவர், அவர் காயங்களால் பலவிதமான நோய்களுக்கு உள்ளாகி பெரும் துயரத்தில் இருந்தார். அவர் எங்களிடம் ஒரு தையல் இயந்திரம் கேட்டிருந்தார். அந்த தையல் இயந்திரத்தை வழங்குவதற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். அந்த தையல் இயந்திரத்தை கொள்வனவு செய்திருக்கிறோம். அதை அவரிடம் கையளிப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். உண்மையில் kalaiyadi உதவும் கரங்களை பார்க்கும் அன்புறவுகளை, kalaiyadi உதவும் கரங்களுக்கு உங்களாலான ஒத்துழைப்பை வழங்குங்கள். எங்களுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பகிருங்கள். இந்த தகவல் பல மக்களுக்கும் போய் சேரட்டும். ஏனெனில் தொடர்ந்து உதவி தேவையானவர்கள் இந்த மண்ணிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அவர்களுக்கு உதவிகளை வழங்க வேண்டிய தேவை இருக்கிறது. கிட்டத்தட்ட 14 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் இந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். பல நூற்றுக்கணக்கான குடும்பங்களுக்கு இந்த உதவிகளை வழங்கியிருக்கிறோம். அதே போன்றதொரு உதவியைத்தான் நாங்கள் இன்றும் இங்கே வழங்குவதற்காக வந்திருக்கின்றோம். கடந்த மாதம் நாங்கள் பதிவிட்டதற்கு அமைவாக அந்த உதவியை வழங்குவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அன்புறவுகளை மீண்டும் உங்களிடம் சொல்லிக் கொள்கிறேன், kalaiyadi உதவும் கரங்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நாங்கள் உதவியோடு இணைந்து கொள்ளலாம். பாருங்கள். நம்ம இன்றைய தினம் நாங்கள் இந்த உதவியை எங்களுடைய நண்பர், எங்களுடைய உற்ற சகோதரன் ஒருவன், அவருக்குத்தான் நாங்கள் இந்த உதவியை இங்கே வழங்குவதற்காக வந்திருக்கிறோம். கடந்த மாதம் இட்ட பதிவிற்கு அமைவாக இந்த தையல் இயந்திரம் எவ்வளோன்னா 1,29,000.
29
உண்மையில் எங்கள் இந்த உதவிக்காக ஒதுக்கப்பட்ட நிதி 1,66,668 ரூபா. அந்த நிதியினூடாகத்தான் நாங்கள் இந்த உதவியை வழங்கியிருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே அவர்கிட்ட அந்த பணத்தை கொடுத்து அவரூடாகவே இந்த பொருட்களை நாங்கள் கொள்வனவு செய்திருக்கிறோம். இதற்கு தேவையான இந்த ரோல் பிளக்கில் இருந்து நூல்கட்டைகள், லேஸ் என்று பல பொருட்கள் அவர் தனக்குரிய பொருட்களை கொள்வனவு செய்திருக்கிறார்.
லைட்,
இன்னும் கொள்வனவு இந்த லைட் என்ன பொருட்களை கொள்வனவு செய்ய இருக்கிறார் என்ன, அது யாழ்ப்பாணம் செல்ல வேண்டியிருக்கிறது.
இந்த லைட் ஓகே.
அந்த பொருட்களை அவர் அங்கே கொள்வனவு செய்து கொள்வார். ஏனைய பொருட்களை நாங்கள் இங்கே கொள்வனவு செய்து விட்டோம். ஆம், சொல்லுங்கண்ணா, உங்களுக்கு இந்த உதவி கிடைத்ததில் எவ்வளவு சந்தோஷம்?
பெரிய சந்தோஷம். இந்த உதவியை செய்தாக்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதாவது kalaiyadi உதவும் கரங்கள், அதுதான் உங்களுக்கு
ரொம்ப thanks. ஓ, kalaiyadi உதவுங்கிறவங்களுக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ஏனெண்டா இது எதிர்பார்க்க முடியாத ஒரு உதவி வந்து யாருமே செய்ய முடியாத ஒரு தருணத்தில் இருக்கும்போது இவங்க எங்களுக்கு செய்திருக்கிறாங்க. இது ஒரு பெரிய விஷயம் என் வாழ்க்கையில். இந்த ஒரு விஷயம் வந்து என் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு உயர்வையும் தரும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். ஏனெண்டா இதே போல் அநேக உறவுகள் வந்து செய்ய அந்த ஒரு தொழில் முயற்சியில் செய்ய முடியாமல் இருக்கணும் வந்து அதுக்கு வந்து யாருமே உதவி செய்யாத தருணத்தில் வந்து அப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் நான் இருந்து அண்ணாக்களோட கதைச்சது. அண்ணாக்கள் எல்லாருமே வந்து என்ன நிலைமையை பார்த்து என்னை பற்றி அறிஞ்சு கதைச்சு தாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி இன்றைய நாளிலே இந்த எனக்கு தேவையான ஒரு மிஷினுக்குரிய ஒரு சொந்த தொழிலுக்கு தேவையான சகலையும் செய்திருக்கிறாங்க. அதுக்காக நன்றி. இதே போல இன்னும் அநேக ஈழத்து உறவுகள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு அது போராளியாவோ இல்லாட்டி தனி ஒரு குடும்பமாக இருக்க கூட நிறைய விஷயங்களால் பாதிக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து அவர்களுக்கும் இந்த ஒரு உதவியை செய்து அவங்களோட வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றத்தை செய்யணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனெண்டா நான் நிறைய இடங்களை கண்டிருக்கிறேன் வந்து சாப்பாடு கூட வழி இல்லாமல் அடுத்த என்ன செய்யணும்னு ஒரு பெரிய ஒரு பாதிப்போடு இருக்கிறாங்களோ வந்து என்ன செய்யலாம் என்று சொல்லி அது மாதிரி கேட்டிருக்கணும். அப்படியா நாங்கள் இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்கணும். அதை கண்டிப்பாக நான் அவங்க இவைக்கு நான் சொல்லுவேன். அவர்களுக்கும் இப்படி ஒரு உதவியை செய்து அவங்களோட வாழ்க்கையில் பெரிய ஒரு உயர்வை செய்யணும்னு kalaiyadi உதவுங்கரங்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன். இது என்னுடைய ஒரு வேண்டுகோளுமாக இருக்கிறது வந்து. இதை விட இது செய்ததுக்கும் நான் திரும்ப திரும்பவும் நன்றி சொல்கிறேன் ஆக்களுக்கு.
உண்மையில் kalaiyadi உதவுங்கிறங்கள் அவர் சொல்லியிருந்தால் உண்மையில் 10 வருடத்துக்கு முதல் இப்படியான இந்த ஒரு பொருள் கிடைத்திருந்தால் நான் இன்று பல பொருட்களுக்கு சொந்தக்காரனாக இருந்திருப்பேன், பல பேருக்கு தொழில் வாய்ப்பை வழங்கியிருப்பேன் என்று.
கண்டிப்பாக.
நாங்களும் கிட்டத்தட்ட 15 வருடங்களாக, 14 வருடங்களுக்கு மேலாக இதை செய்து கொண்டிருக்கிறோம். 14 வருடங்கள் கழித்து தான் அவருடைய தொடர்பு கிடைத்து நாங்கள் அந்த உதவியை அவருக்கு வழங்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் பாரிய வலியை சுமந்தவர் அவர். அந்த வலிகளுக்கு மத்தியில் தான் அவருடைய வாழ்க்கை நகர்கிறது. நீங்கள் அதாவது பல காயங்களை அடைந்திருக்கிறீர்கள் இல்லையா, அந்த சந்தர்ப்பங்கள் எப்படி இருந்தது உங்களுக்கு?
அந்த சந்தர்ப்பங்களை சொல்ல முடியாது வந்து மீட்டு பார்க்க எனக்கு அது வேறொரு உலகத்தை கொண்டு போகுது.
அந்த வலி எப்படி இருந்தது?
ஒரே இடத்துல வந்து நான் என்னென்னு சொல்கிறது வந்து நாங்கள் இடமே இந்த போயிருக்கைகளை வந்து தீவிர மாவண்ணா பகுதியில் இருந்தது வந்து இருந்து அதிலேயும் இடம்பெற வேண்டிய ஒரு கட்டம் இருந்தது. இடம்பெயர்ந்து மாத்தளன் போவோம்னு சொல்லி சரியென்று முதல் நாள் நாங்கள் போய் இடத்தை பார்த்துட்டு அடுத்த நாள் முதல் அண்டே பார்த்துட்டு வந்து அடுத்த நாள் வழிக்கூடம் இருக்கைகளை நாங்கள் இறைகண வீச்சில் தாக்கப்பட்டு நாங்கள் வந்து வங்கரைக்கு இருக்கைகளை என்னுடைய மூத்த மகள் செத்தது, என்னுடைய அக்கா என்ற ரெண்டாவது மகள் செத்தது, என்னுடைய சொந்த அக்கா ரெண்டாவது அக்கா அந்த இடத்துல இறந்து போனார். நான் காயப்பட்டிருக்கேன். எனக்கு பலத்த காயம் அந்த தலையில் ஒரே சந்தர்ப்பத்தில் அந்த இடத்துல மட்டும் 4 பேர் இறந்தாங்க.
ஒரே சந்தர்ப்பத்தில்.
காயப்பட்டது 3 பேர். என்னுடைய அக்கா மகன் காயப்பட்டார். அவர் பெரிய காயம், அவருக்கு குடலெல்லாம் வெளியால் வந்துட்டு அதை சொல்ல முடியாது. அந்த கணத்தை யோசிச்சு பார்க்க முடியாத ஒரு கட்டம் அது. அப்படி நானெல்லாம் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் உயிரோட இருப்பேன்னு நினைச்சு கூட பாட்டதில்லை. என்ன எனக்கு தலையில பெரிய காயம் வந்து முதுகெல்லாம் எரிஞ்சு போச்சு. எனக்கு எரிகுண்டான் அடிச்சது வந்து எரிஞ்சு போயிட்டது. அப்படி தப்ப முடியாத கட்டத்தெல்லாம் இருப்பேன்னு யோசிச்சேன். ஆனால் இது வரைக்கும் நான் இருக்கிறேன். அதுக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். வந்து அது சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு வேதனை வலி, அவ்வளவு என் உறவுகளை இழந்து பிள்ளைகளை இழந்து பெரிய ஒரு பாதிப்புகள்லாம் கடந்து வந்தது நான்.
உண்மையில் அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார் நாங்கள் சந்தித்த பொழுது, அதாவது ஒரு கைவிடப்பட்ட ஒரு நபராக அவருடைய காயங்கள் எல்லாம் பழுதடைந்து இறக்கின்ற ஒரு தருவாயில் தான் அவர் அந்த மண்ணிலிருந்து வெளியேறியதாக கூட சொல்லியிருந்தார். இப்படி எங்களுடைய உறவுகள் பல இவ்வாறான சூழ்நிலையை கடந்திருக்கிறார்கள், கடந்தும் இன்றும் பெரிய துயரோடு வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களை ஆற்றுகைப்படுத்த வேண்டிய தேவையும் கடமையும் நாங்கள் தப்பி இருக்கக்கூடிய எங்களிடம் இருக்கிறது. உண்மையில் உங்களுக்கு உதவி கிடைத்தது மகிழ்ச்சி என்ன. நீங்கள் தொடர்ந்தும் இந்த வேலையை முன்னெடுத்து நீங்கள் மேலே வர வேண்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓ
உங்களை போன்ற பல தையலாளர்களுக்கு நீங்கள் வேலையை வழங்க வேண்டும் இல்லையா?
கண்டிப்பா அதை நான் செய்வேன்.
உங்களிடம் அந்த முயற்சி, உங்களுடைய அந்த ஆளுமை உங்களிடம் இருக்கிறது, அதை நீங்கள் செய்ய வேண்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றி. இவங்களை நான் கேட்டிருந்தேன், அடுத்த முறை பிரேக்கில் நீங்கள் வந்து பாருங்க, நான் நாட்களை வச்சு வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக அது நடக்கும், வந்து பார்ப்பாங்க.
இல்லை, நாங்கள் இது போன்று பல இடங்களில் மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம் போன்ற இடங்களுக்கெல்லாம் இந்த தையல் இயந்திரங்களை வழங்கி இருக்கிறோம்.
ஓ
அவர்கள் கடைகளை அமைத்து இப்பொழுது சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தூர தேசங்கள் உண்மையில் போய் வருவதில் எங்களுக்கும் சிரமம் இருக்கிறது. அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் இப்படித்தான் என்ன இருக்கிறோம், கடை இப்படி இருக்கிறது, நாங்கள் பல பேருக்கு நல்ல தொழிலையும் வழங்கி இருக்கிறோம், அதே நேரத்தில் நல்ல உடுப்புடவைகளையும் தைத்து கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. சரி, நம்ம கற்பன் இதுனா.
கண்டிப்பா நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் kalaiyadi உதவுங்கரங்கள் அமைப்பின் ஊடாக இறுதி யுத்தத்தின் போது மிகவும் பாதிப்புற்று பொருளாதார ரீதியிலே கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு உறவை தேடி நாங்கள் வந்து அவருடன் கதைத்து அவர் தன்னுடைய பொருளாதார ரீதியாக தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற விடயங்களை எம்மிடம் கூறி அந்த விஷயங்களை நாங்கள் kalaiyadi இணையங்கரங்கள் அமைப்பின் ஸ்தாபகர் தம்பண்ணை அவர்களுக்கு தெரியப்படுத்தியதன் ஊடாக இன்று நாங்கள் ஒரு வாழ்வாதார உதவியை பிரபாண்ணன் அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். உண்மையிலேயே இறுதி யுத்தத்திலே மிகவும் தனது பிள்ளையை இழந்து, தனது சகோதரங்களை இழந்து மிகவும் ஒரு மன வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருந்தவர் தான் பிரபாண்ணன் அவர்கள். அவர் சிறு வயதிலே இருந்து தையல் தொழில் பழகி தையல் செய்து கொண்டிருந்தவர். இன்று அவர் அவரது உடலிலே பல காயங்கள் இருந்தும் ஒரு தையல் கடையிலே கூலிக்கு வேலை செய்து கொண்டு இருந்தவர். அவர் தான் சொந்தமாக தைக்க வேண்டும், சொந்தமாக தையலிலே பல பேருக்கு தான் வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சி அவரிடம் இருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே அவருக்கு இன்று நாங்கள் அவர் சொந்தமாக தொழில் செய்வதற்குரிய ஒரு முயற்சியாக நாங்கள் இந்த உதவி திட்டத்தை வழங்கி இருக்கின்றோம். நிச்சயமாக அவர் முன்னோக்கி வருவார் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதே போன்று பல உறவுகள் எங்களுடைய தாயக மண்ணிலே பல வேதனைகளோடும் வலிகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பொருளாதார ரீதியிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வாழ்வாதார உதவி என்று செய்யாமல் ஒரு தொழில் முயற்சியாக, தொழில் ஊக்குவிப்பு முயற்சியாக நாங்கள் இவர்களை ஒரு கையேந்து நிலை இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சூழலை இந்த மக்களுக்கு நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த வகையிலே இந்த உதவியை செய்த kalaiyadi இணையங்கரங்கள் அமைப்பினுடைய ஸ்தாபகர் நோர்வேயிலே வசிக்கின்ற தம்பண்ணை அவர்களுக்கு நாங்கள் மீண்டும் நன்றிகளை இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றோம். தம்பண்ணையை பொறுத்தவரையிலே 14 வருடங்களாக இந்த kalaiyadi இணையங்கரங்கள் அமைப்பினூடாக நூற்றுக்கணக்கான குடும்பங்களின் வாழ்விலே ஒளியேற்றியிருக்கின்றார். அதே போன்று அவருடைய பணி தொடர்ந்தும் எங்களுடைய மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதே எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஆகவே அவருக்கும் இந்த இடத்திலே நன்றி கூறுகின்றேன். இதே போன்று எங்களுடைய மக்களுக்கு உதவி செய்ய இதே போன்று இவரை போன்று பிரவாண்ணன் போன்று பல குடும்பங்கள் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஒளியை ஏற்றுவதற்கு உதவி செய்ய விரும்புபவர்கள் kalaiyadi இணையங்கரங்கள் அமைப்பின் ஊடாக உதவி செய்ய வேண்டும், உதவி செய்யலாம் என்பதையும் இந்த இடத்திலே தெரியப்படுத்தி கொண்டு தொடர்ந்தும் kalaiyadi இணையங்கரங்கள் இந்த சேவையை செய்ய வேண்டும் என்பதே எங்களுடைய எதிர்பார்ப்பு என்பதை கூறிக்கொள்கின்றேன். நன்றி.
நன்றி அன்பு சொந்தங்களே, kalaiyadi உதவும் கரங்களின் அன்பர்களே, தொடர்ந்தும் kalaiyadi உதவும் கரங்களோடு இணைந்திருங்கள். kalaiyadi இணைய உதவும் கரங்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குங்கள். எங்களுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் kalaiyadi இணைய உதவும் கரங்களோடு இணைந்திருங்கள். தொடர்ந்தும் உதவி வரும் எங்கள் அன்பு புலம்பெயர் உள்ளங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள். நன்றி, வணக்கம்.